Welcome to Aroma Tamil. நாம் வந்து இந்த வீடியோவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோரி பார்ப்போம், ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே.
சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஒரு அழகான கிராமம்.
ஃப்ரூட்ஸ் பார்த்தேன். நீங்கள் ஃப்ரூட்ஸ் வாங்கும்போது புது ஃப்ரூட்ஸாக வாங்குனீங்கன்னா எப்படி தரம்னு தெரிஞ்சுக்கணும்.
கிராமம்னாலே எப்பயுமே அழகு தானே. அந்த கிராமத்தில் முருகேசன் அப்படிங்கிறவர்
நீங்கள் ஒரே செட்டு ஒரு செட்டு வாங்குவீங்க, ஒரே செட்டாக வாங்குங்க.
விவசாயம் பண்ணிக்கிட்டு நிறைய ஆடுகள் வளர்த்துக்கிட்டு இருக்காரு.
மேலே வந்து ஃப்ரூட்ஸ் செட்டு போட்டுருவோம், கீழே தான் வெஜிடபிள்ஸ் போடுவோம். ரெண்டு ரெண்டுமே ஒன்று பிரச்சனை இருக்கும்.
இவர் காலையிலே வந்து சீக்கிரமாகவே தோட்டத்துக்கு போய் பயிருக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சிட்டு ஏதாவது வேலை இருந்தால் பார்த்துட்டு ஒரு பத்து மணிக்கு அப்புறம் இந்த ஆடுகளை எல்லாம் வந்து மேய்ச்சலுக்கு ஓட்டிக்கிட்டு போவார்
அதுதான் நீங்கள் கீழே அதான் டைப்பிங் வந்து நீங்கள் தரமாக பண்ணீங்கன்னா அது வந்து நீங்கள் பார்த்து ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பிகினர்ஸாக இருக்கீங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து டைப் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. அவங்க சௌகரியத்துக்கு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே செட்டாக வாங்குங்க.
தோட்டத்தில். அதுக்கப்புறம் ஏதாவது வேலை இருந்தால் அவரோட ஒய்ஃப் வந்து
நல்லா அனுசரித்து கற்றுக்கிடுவாங்க, தெரியாதவங்க கற்றுக்குவாங்க.
வேலையாட்களை வச்சு வேலை பார்ப்பாங்க.
ஒரே செட்டாக வாங்க.
இவர் வந்து ஆடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிக்கும் போயிட்டு ஈவினிங் அஞ்சு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாங்க.
சுத்தமாக இருக்குது. எல்லாமே பழக்கப்படுத்துறதுக்கு நமக்கு தான் சிரமம். ரெண்டு பீஸ் இருக்குது. நிறைய பேர் நீங்கள் ட்ரைனிங் தயார் சேட்டை எடுத்து போடுறீங்களா இல்லை கவர்மெண்ட் செட்டு போடுறீங்களா?
அப்போது இவர் மேய்ச்சலுக்கு ஓட்டிக்கும் போய் ஆடையெல்லாம் விட்டுட்டு இவருக்கு வந்து இசை மீது ரொம்பவே ஆர்வம்.
கவர்மெண்ட் செட் இருந்தால் தானே உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும்.
புல்லாங்குழல் வந்து கையிலே வச்சுருப்பார்.
அதுக்காக தான் சொல்கிறேன், கரெக்டாக போடுங்க.
அழகாக உட்காந்து புல்லாங்குழல் வாசிச்சுட்டு டைம் பாஸ் பண்ணுவார்.
வேறு யாரும் வாங்காதீங்க. செட்டை மட்டும் கரெக்டாக போடுங்க. எல்லாருக்கும் நன்றி.
இந்த மாதிரியே அவரோட லைஃப் வந்து ஓடிக்கிருக்கு. ஒரு நாள் இவர் வந்து ஆடுகளையெல்லாம் கொண்டு போய் மேய்ச்சலுக்கு விட்டுட்டு மரத்தடியில் உட்காந்து புல்லாங்குழல் வாசிச்சுட்ருக்காரு. இவரோட ஆடுகள் வந்து பரவலாக நின்று புல் சாப்பிட்டுக்கிருக்கு. அப்போது பக்கத்தில் வந்து ஒரு ஓநாய் நின்று இந்த ஆடுகளையே பார்த்துக்கிருக்கு. இவர் வளர்த்த ஆடுகளில் ஒரு குஞ்சாடு இருந்துச்சு. அது ரொம்பவே சுட்டி. அப்பா அம்மா என்ன சொன்னாலும் கேட்காது. இந்த முருகேசன் என்ன சொன்னாலும் கேட்காது. எங்கே போக வேண்டான்னு சொல்கிறாங்களோ அங்கே போகும், எங்கே போன்னு சொல்கிறாங்களோ அங்கே போகாது. அந்த மாதிரி ரொம்பவே சுட்டித்தனமான அந்த ஆட்டுக்குட்டி. அப்போ அந்த ஆட்டுக்குட்டி பார்க்குது, அந்த சைடு ஓநாய் நிற்கிறது. இந்த ஓநாயும் இந்த குட்டியை பார்க்குது. அப்போ இந்த குட்டிக்கு நினப்பு வருது, அதோட அம்மா அப்பா சொல்லியிருக்காங்க, அந்த ஓநாயெல்லாம் வந்துட்டு மாமிசம் சாப்பிடும், இறைச்சி சாப்பிடும், அதனால நீ அதையெல்லாம் பார்த்தா கிட்டேயே போகக்கூடாது, எங்களோடவே வந்துடணும், தனிச்சு எங்கிட்டும் ஒத்தைக்கு நிற்கக்கூடாதுன்னு ரொம்பவே வந்து அதுக்கிட்ட சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த ஆட்டுக்குட்டிக்கு அந்த ஓநாயை பார்க்கும்போது இதெல்லாம் ஞாபகம் வருது. அப்போ அந்த ஓநாய் வந்து இந்த ஆட்டுக்குட்டிக்கிட்ட எதையாவது சொல்லலான்னு யோசிக்குது. அதுக்கு முன்னாடியே இந்த ஆட்டுக்குட்டி அந்த ஓநாயை பார்த்து, ஐயோ பாவம், உன்னை பார்க்கவே ரொம்ப பாவமாக இருக்குது, வா இங்கே வந்து புல்லுலாம் இருக்குல்ல, வந்து புல் சாப்பிடு அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த ஓநாய் சொல்லுது, இதெல்லாம் காஞ்சு போன புல், இந்த வேலிக்கு அந்த பக்கத்து அப்படியே செம்மையாக அப்படியே பச்சை பசேல்னு நிறைய புல் இருக்குது, பக்கத்தில் ஓடையும் இருக்குது, நிறைய நம்ம வந்து புல் சாப்பிட்டுட்டு அந்த ஓடையில் தண்ணியும் குடிச்சுக்கலாம், நீ வேணா என்னோட வாயேன் அப்படின்னு சொல்லுது.
நான் போய் வாங்குறதில்ல. நான் வாங்குறது எல்லாம் பசங்க வரணும், பேமெண்ட் வரணும்.
உடனே இந்த ஆட்டுக்குட்டிக்கு, ச்சே இவ்வளோ நல்ல ஓநாயாக இருக்குது பாரு, நம்ம காஞ்சு போன புல்லை சாப்பிட்டுக்கு இருக்கோம், நல்ல பச்சை புல்லா பிஞ்சு பில்லா இருக்குன்னு சொல்லுது, பக்கத்திலே ஓடையில் தண்ணியும் இருக்குன்னு சொல்லுது, நம்ம புல் சாப்பிட்டுட்டு ஓடையில் துள்ளி குதித்து விளையாண்டு தண்ணியும் குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு இதுவாக ஒரு கணக்கு போட்டுருச்சு இந்த குட்டி ஆடு.
மேக்ஸிமம் தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்தால் அதாவது கரெக்டாக பண்ணணும். வந்து நேசிக்க நேசிக்கணும். எந்த நினச்சா எனக்கு பெருமை பண்ணுவாங்க. இந்த எஸ்பிஓ எப்படி பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி பண்ணுவாங்க ஓ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
திரும்பி பார்க்குது. முருகேசன் வந்து புல்லாங்குழல் வாசிச்சுட்டு இருக்காரு. எல்லா ஆடும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு.
முதல்ல ஒரு முறை சொல்கிறேன்,
இந்த குஞ்சு ஆட்டோட அம்மா அப்பாவும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு.
கவர்மெண்ட்டாக போடுறாங்க.
அவங்களுக்கு தெரியாமல் இது இந்த ஓநாய் வந்து ரொம்ப தந்திரமாக சொல்லி இதோட இறைச்சியை சாப்பிட்றதுக்கு ரொம்ப தந்திரமாக சொல்லி இந்த குஞ்சாடை ஏமாற்றி கூட்டிகிட்டு போகுது.
நான் அவாய்ட் பண்ணிட்டேன்.
இது உடனே பின்னாடியே குடுகுடுன்னு ஓடுது. மலைக்கு அந்த பக்கட்டும் போகும்போது இந்த குஞ்சாடு கேட்குது, எங்கே நீ சொன்ன நல்ல புல்லா பச்சை பச்சேன்னு இருக்கும்னு சொன்ன, எங்கேயுமே காணுமே, எல்லாமே காஞ்சு போன புல்லாக இருக்குது, அப்புறம் ஓடையெல்லாம் இருக்குன்னு சொன்ன, ஓடையும் இல்லையே தண்ணி குடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த ஓநாயை சொல்லுது, உன்னைய நான் புல் சாப்பிடவா கூட்டிகிட்டு வந்தேன், உன்னைய சாப்பிட தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்லுது. உடனே அந்த குஞ்சாட்டுக்கு, ஐயோ அம்மா அப்பா சொன்னது கரெக்டாக போச்சே, இந்த ஓநாய் பையன் நம்மளை ஏமாற்றி கூட்டிக்கிட்டு வந்துட்டானே, இப்போ எப்படி நம்ம இவங்கிட்டேருந்து தப்பிக்கிறதுன்னு சொல்லிட்டு பயத்தில் கத்துது. ஒரு மாதிரி அந்த பையன் வரும்போது அப்படியே வந்து ஒரு ரொம்ப தொண்டை வச்சு சத்தமாக கத்துது. உடனே முருகேசன் காதுலையும் கேட்டுருச்சு, இந்த ஆட்டு குஞ்சோட அம்மா அப்பா காதுலையும் கேட்டுருச்சு. எல்லாரும் அந்த சத்தம் வந்த திசையை நோக்கி ஓடுறாங்க. உடனே அந்த ஓநாய் வந்து இந்த ஆட்டுக்குட்டியோட காலை பிடிச்சிருச்சு. பிடிச்ச உடனே காலை உதச்சிக்கிட்டு கிடந்து கத்துது. கிட்டே போயிட்டாங்க. அது காலை விட்டுட்டு கழுத்தை பிடிக்க போயில முருகேசன் வந்து கம்பை விட்டு எரிஞ்சு ஓநாய் ஓடிருச்சு. உடனே இந்த குஞ்சாட்டை காப்பாற்றிட்டாங்க. காப்பாற்றி கொண்டு வந்தாங்க. எல்லாரும் வான் பண்ணுறாங்க, நாங்கள் எல்லாரும் சொன்னோம்ல உங்ககிட்ட, இந்த ஓநாய் வந்து ரொம்பவே பொல்லாத ஒரு விலங்கு, நம்மளோட இறைச்சியெல்லாம் அதுக்கு ரொம்பவே இஷ்டப்படும், நம்மளை கொன்று கடித்து சாப்பிட்ரும், நாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், அம்மா அப்பாவை விட்டு எங்களை விட்டு நீ ஒத்தைக்கு எங்கேயுமே போகக்கூடாதுன்னு சொன்னோம்ல, நீ கேட்டியா, எதுக்கு போன அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. உடனே இந்த ஆட்டுக்குட்டிக்கு அழுகழுகையாக வருது குஞ்சுக்கு, அப்படியே அழுதுகிட்டே இருக்கு. அழுதுட்டு சொல்லுது, சாரி அவன் சொன்னான் நிறைய பச்சை புல்லாக இருக்குது, இங்கே காஞ்சு போன புல்லு தான் இருக்குது, அங்கே வந்தீங்கன்னா நிறைய பச்சை புல் சாப்பிட்லாம், ஓடே இருக்குது, வெள்ளம் குடிக்கலாம், அப்புறம் அதில் வந்து துள்ளி குதித்து விளையாடலாம், இந்த மாதிரிலாம் சொன்ன உடனேக்கும் நான் அவனை நம்பி அவன் பின்னாடியே போயிட்டேன். அவன் என்னடான்னு பார்த்தா என்னை ஏமாற்றி என்னை கடிச்சு தின்ன பார்த்தான். நல்ல வேளை நீங்கள் எல்லாரும் வந்து என்னை காப்பாற்றிட்டீங்க, இல்லைன்னு வைங்க இந்நேரம் நான் அவன் வயிற்றுக்குள்ளார இருப்பேன் அப்படின்னு இந்த குஞ்சாடு ரொம்ப அப்பாவியாக சொல்லுச்சு. உடனே முருகேசனும் அந்த அவங்க அந்த குஞ்சாட்டோட அம்மா அப்பா எல்லாம் சொன்னாங்க, நாங்கள் சொன்னதை கேட்கல, நீ இப்போ நீனே அனுபவித்து உணர்ந்துக்கிட்டேல்ல, இனி போவியா அப்படின்னு கேட்குறாங்க. போகமாட்டேனே, இனிமேல் நான் போவே மாட்டேன், அவன் என்ன சொன்னாலும் இனி நான் கேட்க மாட்டேன், அம்மா அப்பாவை விட்டு நான் போகவே மாட்டேன், ப்ராமிஸாக போக மாட்டேன் அப்படின்னு இந்த குஞ்சாடு சொல்லுச்சு. அதுலேருந்து அந்த குஞ்சாடு வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லாக அம்மா அப்பாவை விட்டு ஒத்தைக்கு எங்கேயுமே போகாது. இதே மாதிரி நம்மளோட லைஃப்லையும் ரொம்பவே நயவஞ்சகமாக பேசி ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டி விட்டுருவாங்க. நாம் வந்து எந்த நேரமுமே விழிப்புணர்வோட அதே நேரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்மக்கிட்ட பேசுகிறது யார், அவங்க எப்படி என்ன, இது எல்லாமே தெரிஞ்சு அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கணும். ஓகேவா? பாய்.